நேற்றுக்கு RCB vs CSK மேட்ச்சில் மகேந்திர சிங் dhoni அவர்கள் தோல்விக்கு அப்புறமா RCB பிளேயர்ஸ்களுக்கு ஹேண்ட் ஷேக் பண்ணல. அண்ட் RCB players வந்து செலிப்ரேஷன்ஸ் ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ dhoni handshake பண்ணதுக்கு வரும்பொழுது அவங்க வரலை அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ நம்ம பண்ணோம். அந்த வீடியோ நேற்றுக்கு ட்ரெண்டிங் 20ல் போச்சு. ரொம்ப நன்றி. அண்ட் அந்த வீடியோக்கு கீழே எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ் பார்க்க முடிந்தது. என்ன கமெண்ட்ஸ் அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த மாதிரி dhoni அவர்கள் ஹேண்ட் ஷேக் பண்ணாததை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க, விராட் கோலி அவரோட ஆரகன்ஸ் அண்ட் அக்ரெசிவான செலிப்ரேஷன் பற்றி நீங்கள் ஏன் பேச மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு கமெண்ட்ஸ், எக்கச்சக்கமான கமெண்ட்ஸ். அந்த வீடியோ கீழே கிட்டத்தட்ட ஒரு 400 கமெண்ட்ஸில் வந்து ஒரு 100 கமெண்ட்ஸாவது விராட் கோலியோட ஒரு அக்ரெசிவான செலிப்ரேஷன்ஸ் பற்றி, அவரோட ஆட்டிடியூட் பற்றியும் கீழே வந்து கமெண்ட்ஸ் இருந்துச்சு. அது வந்து ஆட்டிடியூடுங்கிற வார்த்தை கிடையாது, அக்ரெசிவ் அரகன்ஸுங்கிற வார்த்தை தான் அதிகமாக இருந்தது. பேசுவோமே அதை பற்றி நான் பேச போகிறேன். அதாவது இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் பார்த்துட்டு கோலியோட ஃபேன்ஸ், RCBயோட ஃபேன்ஸ், CSKயோட ஃபேன்ஸ், dhoniயோட ஃபேன்ஸ், ரோஹித் சர்மாவோட ஃபேன்ஸ் அண்ட் கிரிக்கெட் ஃபேன்ஸ் நீங்கள் எல்லாருமே கீழே வந்து கமெண்ட் பண்ணலாம். மெச்சூர்டான வேல்யூபிளான கமெண்ட், ஹெல்த்தியான கமெண்ட்ஸ் எதிர்பார்க்கப்படுது. முழு வீடியோ பார்த்துட்டு என்னோட கருத்துக்கள் ஏதாவது எதிர்கருத்து இருந்தாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பேசுவோம். அண்ட் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஜெயலலிதா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL 2024 மட்டைப்பந்து பாய்ஸில் ஸ்பெஷல் CricAnandha ஆஸ்ட்ரோவிற்கு உங்களை வரவேற்கின்றேன். அது விராட் கோலி அவர்களோட இந்த அரகன் அக்ரெசிவான செலிப்ரேஷன் இதெல்லாம் சரியா தப்பா அப்படின்னா கூட நான் இன்னும் சில பல வார்த்தைகளும் ஆட் பண்ணிக்கிறேன். விராட் கோலியோட அந்த அக்ரெசிவான செலிப்ரேஷன், அவரோட ஆட்டிடியூட், அவரோட எனர்ஜி எல்லாமே சரிதான். ஏன் சரி அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, அவர் மாற்றிக்க கூடாதுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இத்தனை காலம் விராட் கோலி அவர்களோட இந்த ஆட்டிடியூடும் இந்த எனர்ஜியும் இந்த அக்ரெசிவ்னஸ் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கு. அவரை கோலி கோலியாகவே இருந்திருக்கு, அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக அவரை வச்சிருக்கு. அப்படிங்கும்பொழுது அந்த 50 ODI 100 எதில் வந்துச்சு? அப்புறம் அவரை வந்து நம்பர் 1 பேட்டராகவும் சச்சினுக்கு அப்புறம் அவர் தாண்டா அப்படின்னு சொல்கிறதுக்கான ஒரு காரணமாக எது கொடுத்தது அப்படின்னா இது எல்லாமும் சேர்ந்து தான் கொடுத்து, இதெல்லாம் சேர்ந்து கொடுத்ததுனால தான் கோலியால் ரன்னும் பண்ண முடிஞ்சது. புரியுதுங்களா? அந்த ஆட்டிடியூடு, அக்ரெசிவ் செல்ல, அதுக்கப்புறம் வந்து அந்த எனர்ஜி, இதனால தான் அவர் வந்து கிங் கோலிலாம் கிடையாது. இது அவர் ஸ்கோர் பண்ணுறதுக்கு, அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு இது எல்லாமே ஒரு டூலாக தான் இருந்துச்சு. எப்படி வந்து அவர் டெக்னிக் ஒரு டூலோ அதே மாதிரி அந்த எனர்ஜி, அந்த ஆட்டிடியூட், அதுக்கப்புறம் அந்த அக்ரெஷன், இதெல்லாமே வந்து ஒரு டூல். இதெல்லாமே அவரால் கண்ட்ரோல் முடியுது. அந்த ஆட்டிடியூடையும் அந்த ஆட்டிடியூட் மூலமாக கண்ட்ரோல் பண்ணுறாரு, அந்த அக்ரெசிவ்னஸையும் அந்த அக்ரெசிவ்னஸ் மூலமாகவே அவருக்கு வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு, அவரோட எனர்ஜியையும் அந்த எனர்ஜி மூலமாகவே கண்ட்ரோல் பண்ணுறாரு. இந்த ஆட்டிடியூட், இந்த அக்ரெசிவ், இந்த எனர்ஜி இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த ஆட்டிடியூட், அந்த அக்ரெசிவ், அந்த எனர்ஜி இருக்குங்கிறதுனால தான் கோலியால் கண்ட்ரோல் பண்ண முடியுதுங்கிறதுனால தான் கோலியால் இப்போ கோலியாவும் கிங் கோலியாவும் அண்ட் இந்த ஈராவோட பெஸ்ட் எவர் பேட்டராகவும் இருந்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கிறதுனால தான் கோலி அப்படியே தான் இருக்கணும். யாருக்காகவும் கோலி மாற்றிக்கவும் முடியவும் முடியாது, மாற்றிக்கவும் கூடாது. ஒருவேளை கோலி வந்து, ஒருவேளை இவங்கெல்லாம் சொல்கிற மாதிரி ஒருவேளை கோலி மாற்றிக்கிட்டார் அப்படின்னா நோ மோர் கோலி, கோலி கோலியாகவே இருக்கவே முடியாது, கோலி இருக்கவே மாட்டார். கோலியோட அந்த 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 வெறி, கோலியோட அந்த ஆட்டிடியூட், கோலியோட அந்த அக்ரெசிவ்னஸ், இதெல்லாமே தான் கோலியை கோலியாகவே வச்சிருக்கு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். என்ன CricAnandha நீங்கள் ஆரம்பத்துலேயே இப்படி சொல்லிட்டீங்கன்னா, எஸ், கண்டிப்பாக அதாவது இவங்கள மாதிரி அவங்க இருக்க வேணாம், அவங்கள மாதிரி இவங்க இருக்க வேணாம், யாரை மாதிரி யாரும் இருக்க வேணாம், அவங்கள மாதிரி அவங்கவுங்க இருந்தாலே போதும். மகேந்திர சிங் dhoni அமைதியாக இருக்கிறாரு அப்படின்னா மகேந்திர சிங் dhoni அமைதியாக இருக்கிறதுனால தான் அவருக்கு சில பல சக்ஸஸ் அவருக்கு கிடைச்சிருக்குது. விராட் கோலி அவர்கள் இந்த மாதிரி ஒரு அக்ரெசிவாக ஒரு எனர்ஜியாக இருக்கிறனால தான் அவருக்கு சில பல சக்ஸஸ் கிடைச்சிருக்கு. விராட் கோலி தாண்டி ஒரு கேன் வில்லியம்சன் இந்த மாதிரி ஒரு அமைதியாக இருக்கிறதுனால தான் அவருக்கு சில பல ஒவ்வொருத்தவங்களும் ஒரு விஷயங்கள் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு சக்ஸஸ்ஃபுல் மந்த்ரா இருக்குங்க. அவங்க அவங்களாவே இருக்க விடுங்க, அவங்க அவங்களாவே இருக்கட்டும். யாருக்காகவும் யாரும் அவங்க மாற்றிக்கவே வேணாம். அப்படி மாற்றிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தான் உங்களை நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா விராட் கோலியோட இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி 2018-19 இந்த மாதிரி வீடியோலாம் பண்ணிட்டேன். திரும்பவும் நான் அதை இந்த ஆடியன்ஸுக்கு சொல்லணும்னா எஸ் ஆடியன்ஸ் புதுசாக வந்துட்டு இருக்காங்கிறதுனால உங்களுக்கு இதை சொல்லி தான் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். விராட் கோலி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவர் வந்து இன்னொருத்தவங்களோட கேப்டன்சில் ஆடும்பொழுது, dhoniயோட கேப்டன்சில் ஆடும்பொழுதும் சரி, ரோஹித் சர்மாவோட கேப்டன்சில் ஆடும்பொழுதும் சரி, அவரோட கேப்டன்சியில் அவர் ஆடும்பொழுதும் சரி, இந்தியாவுக்காக ஆடும்பொழுதும் சரி, ஆர்சிபிக்காக ஆடும்பொழுதும் சரி, விராட் கோலி இப்படி தான் இருந்தார், இப்படி தான் ஆனார். யாரும் அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணல. மகேந்திர சிங் dhoni அவர்கள் எங்கேயுமே அவரை வந்து கண்ட்ரோல் பண்ணவும் இல்லை. ரோஹித் சர்மாவும் எங்கேயும் அவரை கண்ட்ரோல் பண்ணவும் இல்லை. ஏன்னா விராட் கோலி இப்போ விராட் கோலி உங்களுக்கு கிங் விராட் கோலி, அப்போ ஒரு யங் விராட் கோலி, அந்த யங் விராட் கோலியாக இருக்கும்போது, ஒரு பிளேயர் விராட் கோலியாக இருக்கும்போதும் கண்ட்ரோல் பண்ணாங்க. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் அத்லட்ஸுகளுக்கு தெரியுங்க இவங்களோட கேரக்டர் இதுதான், ஒருத்தரோட கேரக்டர் தான் அவங்களோட கிரிக்கெட் கேரக்டர், ஒருத்தரோட ஆட்டிடியூட் தான் அவங்களோட கிரிக்கெட்டு அப்படி கிரிக்கெட் லைஃப் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதுதான் வெளியிலையும் வரும். அந்த அது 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 உண்மையானது வெளியில் வந்தால் தான் அவங்களால கிரிக்கெட்டுக்கு அவங்களோட கிரிக்கெட்டில் அவங்க பேட்லேருந்து ரன்னு வரும், விக்கெட்டும் வரும் அப்படிங்கிறத வந்து ஸோ தெரியும். அவங்க ஷேப் பண்ணி தான் அந்த ஆட்டிடியூட் வச்சிருப்பாங்க. அப்படிங்கிறனால ஈவன் உங்களுக்கு dhoni, மகேந்திர சிங் dhoni அவர்கள் விராட் கோலிக்கு கேப்டனாக இருந்தார். ஈவன் விராட் கோலி கேப்டனாக இருக்கும்போது dhoni அவர்களும் பிளேயராக இருந்தார், சீனியர் பிளேயராக இருந்தார், கைடாக இருந்தார், அப்பாவாக இருந்தார். ஆல்வேஸ் my கேப்டன்னு விராட் கோலி தான் dhoniயை சொன்னார். ஆனால் dhoni ஏன் தடுக்கல அப்படின்னா, ஏன்னா கோலி இப்படி தான் இருக்கணும், கோலி இப்படி இருந்தால் தான் அவருக்கு கிடைக்க வேண்டிய சில பல சக்ஸஸ்லாம் அது கிடைக்கும் அப்படிங்கிறதுனால ஸோ கோலியை அவர் விட்டார். நீங்கள் யாரை வேணாலும் சொல்லுங்கள், ஆனால் நான் வந்து dhoni ஒரு விஷயத்தை வந்து அலோவ் பண்ணுறாருன்னா நான் கண்டிப்பாக ஒத்துப்பேன், ஓகேங்களா. இப்பவும் சொல்கிறேன், கோலி ஒரு பிளேயராக இருக்கும்போதும் சரி, அவர் கேப்டன் கீழே அவர் ஆடும்போதும் சரி, கோலி இப்படி தான் இருந்தார். பிளேயராக பார்த்தீங்க அப்படின்னா எம்எஸ்டி கேப்டன்சிக்கு கீழே Faulkner versus Virat Kohli fight ஞாபகம் இருக்கா? ஃபைட்டுங்கிறத தாண்டி அவர் சொன்னார், அதுதான் தேவை. ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டீங்க அப்படின்னா கிரிக்கெட்டில் வந்து நீங்கள் பவுலிங் போட்டு விக்கெட் எடுக்கலாம், பேசி விக்கெட் எடுப்பாங்கங்கிறது இருக்குது. அதுக்கு அகேன்ஸ்டாக நீங்கள் பேட்டாலையும் பேசணும், வார்த்தையாலையும் பேசணும். இது ஆஸ்திரேலியன்ஸோடது. இது சௌரவ் கங்குலி பண்ணார், ரிக்கி பாண்டிங் பண்ணார், அதை விராட் கோலி இங்கே பண்ணார். மிச்சல் ஜான்சன் டெஸ்ட் கிரிக்கெட்டில் மேலே போட்டு அடிச்சிட்டாரு, திரும்பி விராட் கோலி எழுந்து வந்து அடிச்சாரு, கிஸ் கொடுத்தாரு. அதுதான் கிங் விராட் கோலி. கம்பீருக்கு அகேன்ஸ்டாக போய் முறைச்சது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ கம்பீருக்கு அகேன்ஸ்டாக ஹேண்ட் ஷேக் பண்ணது ஒரு பக்கம் இருக்கு. ஸ்மித்துக்கும் விராட் கோலிக்கும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஒன்று போச்சு, இதுக்கப்புறம் ஆஸ்திரேலியன்ஸுகளை வந்து நாங்கள் பிரதர்ஸாக பார்க்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி விராட் கோலி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் சொன்னார். 2017 பார்டர் கவாஸ்கர் ட்ரோஃபியில் எங்கே ஆஸ்திரேலியா இங்கே இந்தியாவுக்கு வரும்போது. ஆனால் 2019 வேர்ல்டு கப்பில் ஓவரில் வந்து ஸ்மித்துக்கு அகேன்ஸ்டாக க்ரௌட் வந்து பூ பண்ணும்பொழுது அவருக்கு கை தட்டுங்கன்னு சொன்னது விராட் கோலி தான். ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் தெரியாதா? அதுக்கப்புறம் நவீன் ஹக்குக்கு அகேன்ஸ்டாக சண்டை போட்டதுக்கப்புறம் டெல்லி க்ரௌடுக்கு முன்னாடி வேர்ல்டு கப்பில் டெல்லி அவர் ஓன் க்ரௌடுக்கு முன்னாடி நவீன் ஹக்கை வந்து பூ பண்ணாதீங்க, கிண்டல் பண்ணாதீங்கன்னு சொல்லி நவீன் ஹக்கை கூப்பிட்டு பேசி கட்டிப்பிடிச்சி போனது விராட் கோலி தான். கோலி அக்ரஸிவ்ல கம்பீர், அதுக்கப்புறம் தான் கோலி வைப்பேன். ஸோ இவங்க எல்லாருக்குமே தெரியுங்க எப்போ என்ன பண்ணணும், எது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் பற்றி நம்ம யாருக்கும் இங்கே வந்து கிளாஸ் எடுக்கவும் வேணாம். விராட் கோலி அக்ரஸிவ்னஸ் பற்றின ஒரு மீட்டரும் இங்கே யாரும் கிளாஸ் எடுக்கவும் வேணாம், அவங்களுக்கு தெரியும். ஒன்று இது அவர் பிளேயராக பண்ணது அப்படின்னா, இப்போ டீமுக்காக வந்து பார்க்கும்பொழுது so end of the day வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீம் விக்ட்ரி, விக்கெட், ரன்ஸ் இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேட், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கணக்கில் சேரும். விராட் கோலி அவர்கள் வந்து அவர் 100 அடிச்சதுக்கப்புறம் அவரோட செலிப்ரேஷனுக்கும் ஒரு பவுலர், ஓகேங்களா, ஒரு பவுலர் டெஸ்ட்டில் விக்கெட் எடுத்துட்டாலோ, இது ஆர்சிபிக்காக இருந்தாலும் சரி தான், இல்லை இந்தியாவுக்காக ஆடும்போது இருந்தாலும் சரி தான், அவர் டீம்மேட்ஸ் யாராவது விக்கெட் எடுத்துட்டாங்கன்னா அந்த செலிப்ரேஷனுங்கிறது ஏதோ அவரே விக்கெட் எடுத்த மாதிரி ஒரு 10 மடங்கு 20 மடங்கு, 100 எடுத்தால் ஒரு 2 மடங்கு செலிப்ரேட் பண்ணுவார். ஆனால் அதாவது தன்னோட டீம்மேட்ஸ் யாராவது விக்கெட் எடுத்துட்டா அது 200 மடங்கு, 30 மடங்கு, 40 மடங்கு அப்படிங்கிறது மேலே போகும். அதான் விராட் கோலி. அதுக்கு பேர் என்ன சொல்லுவீங்க? அந்த எனர்ஜிக்கு பேர் என்ன சொல்கிறதுனா அதுக்கு பேஷன் நான் சொல்லுவேன். அந்த பேஷன், அந்த விராட் கோலி, அந்த வெறி அப்ராட் மீன்ஸ் விராட் கோலியோட கேப்டன்ஸில் தான் நிறைய வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த மாதிரியான செலிப்ரேஷன்ஸ் எதை காமிக்கும் அப்படின்னா, ஆப்போனன்ஸுகளுக்கு வந்து கேமில் வந்து இந்தியா ஒரு லீடில் இருக்கிறாங்க, எங்கேயும் அவங்க துவண்டு போகலை அப்படிங்கிறத வந்து எப்பயுமே காமிச்சிக்கிட்டே இருக்கும். விராட் கோலி இதை காமிச்சிக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி செலிப்ரேஷன் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். விராட் கோலி என்ன அவர் ஏதோ விக்கெட் எடுத்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு, ரொம்ப அதிகமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தோணும். அந்த எனர்ஜிலாம் வேறு யாருக்குமே வராது. அந்த மாதிரி செலிப்ரேஷன்ஸ் நான் இவ்வளோ பார்த்ததெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. விராட் கோலியோட பீரியடில் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். விராட் கோலி அந்த 10 மடங்கு 100 மடங்கு செலிப்ரேஷனாக பவுலர்ஸ் விக்கெட் எடுக்கும்போது பண்ணுங்க, செய்யுங்க. அது ரோஹித் சர்மா கேப்டன்ஸ்லையும் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, செய்யுங்க, நீங்கள் மாற்றிக்காதீங்க. இந்த நல்ல விஷயத்தை மாற்றிக்க சொல்கிறீங்களா, மாற்றிக்காதீங்க, கண்டிப்பாக யாருக்காக மாற்றிக்காதீங்க. ஒன்று வெயிட் பண்ணுறாரு, மற்றவங்க விக்கெட் எடுக்கிறாங்க, செலிப்ரேட் பண்ணுறாங்க, அதுதான் அன்றைக்கி பண்ணார். சின்னசுவாமியில் வந்து சிஎஸ்கே அகேன்ஸ்டாக ஆர்சிபி ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்கும்போது பவுலர்ஸ் விக்கெட் எடுக்கும்போது, ஆனால் ஒன்று கவனிச்சிங்களா, dhoni விக்கெட்டுக்கு மட்டும் அவரோட குரு, ஓகேங்களா, அவரோட குருவோட விக்கெட்டுக்கு மட்டும் இப்படி இப்படி செலிப்ரேட் பண்ணிட்டு, அதாவது கையை மட்டும் மடக்கிட்டே செலிப்ரேட் பண்ணிட்டு போயிட்டாரு. மற்றவங்க விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவரோட செலிப்ரேஷன்ஸ், அவரோட அக்ரெசிவ்னஸ் அப்படிங்கிறது வேற மாதிரி இருந்தது. ஆனால் அங்கே மட்டும் பார்த்தீங்கன்னா கோலி dhoniக்கு அகேன்ஸ்டாக செலிப்ரேட் பண்ணல, அது மட்டும் பார்க்க முடியுது. அதான் தெரியுதுங்க, கோலி யாருக்கு என்ன எப்போ எப்படி பண்ணணுங்கிறது தெரியும். அதை நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். 2015-16 வந்து அவருக்கு ஃபுல் டைம் கேப்டன்சி கொடுத்தாங்க, ஓகேங்களா. இந்தியாவுக்கு நீங்கள் தான் டெஸ்ட்டில் கேப்டனாக இருக்க போறீங்கன்னு. இந்த இடத்துல நான் ஒரு இன்டர்வியூ ஞாபகப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். இதில் சௌரவ் கங்குலி அவர்கள், சௌரவ் கங்குலி அவர்கள் மாதிரி தான் விராட் கோலி எல்லா விதத்துலையுமே, ஓவர்சஸ் வின் விதத்துலையும் சரி, வார்த்தைகளாலையும் பேட்டாலையும் பதில் சொல்கிறதாகட்டும், அப்ராட் வின்னு, இதெல்லாமே அது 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 கங்குலி மாதிரி தான் விராட் கோலி. கேட்குறாரு, இந்த மாதிரி எவ்வளோ எனர்ஜியாக இருக்கிறீங்க, ஒரு அக்ரெசிவாக இருக்கிறீங்க, இது எப்படி அப்படின்னு கேட்கும்பொழுது அதுக்கு விராட் கோலி சொல்கிறாரு, எனக்கு நேச்சுரலாகவே வருது அப்படின்னு நான் நினைக்கிறேன், தோக்குறது எனக்கு பிடிக்காது, ஐ ஹேட் லாஸ் அப்படிங்கிறதையும், தென் இது வந்து என்னோட அடிநாதத்திலிருந்து இதெல்லாமே வருது அப்படிங்கிறத அவர் சொன்னார். இதுதான் விராட் கோலி. அவருக்கு முதல் முதலாக கேப்டன்சி கொடுக்கும்பொழுது, ஃபுல் டைம் கேப்டனாக இருக்கும்பொழுதுமே, ஸோ தோக்கக்கூடாது, ட்ராக்காக ஆடக்கூடாது, ஜெயிக்கிறதுக்காக ஆடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ட் அவர் கொண்டு வந்தார். இன்டென்ட் டோட்டலாக மாறிச்சு. தென் நான் பாயிண்ட்டுக்கு வரேங்க. அப்போ அந்த சீரீஸில் dhoni கேப்டனாக இருக்கும் பொழுதும் விராட் கோலி கேப்டனாக இருக்கும்போது அந்த ரெண்டு பேரும் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீரீஸில் கேப்டன்சி பண்ணாங்க. அப்போது விராட் கோலி கேப்டன்சியில் வந்து வார்னருக்கு அகேன்ஸ்டாக ரோஹித் சர்மா சண்டை போடும் போதும், தவான் சண்டை போடும் போதும், புஜாரா சில பல வார்த்தைகளை வந்து ஸ்பிளிட் பண்ணும் பொழுதும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல விராட் கோலி தடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இஷாந்த் சர்மா தன்னோட டீம்மேட்டு சீனியர் பிளேயரு டெல்லிக்காக ரொம்ப நாள் ஆடிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. அவரும் தமிகா பிரசாதும் ஃபேஸ் டு ஃபேஸ் மோதிக்கிறாங்க, ஃபேஸ் ஆஃப் பண்ணுறாங்க ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாக டெஸ்ட் சீரீஸில். அப்போ விராட் கோலி போயிட்டு தடுக்கல, விராட் கோலி அதை அலோவ் தான் பண்ணார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2016 டெஸ்ட் சீரீஸில் வந்து டேரன் பிராவோவும் ரோஹித் சர்மாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. அந்த இடத்துல விராட் கோலி போயிட்டு ரோஹித் சர்மாவுக்காக நின்னாரு. அலோவ் பண்ணாருன்னா இங்கே எரியிற நெருப்பில் போயிட்டு எண்ணெயை ஊற்றுறதோ சண்டை போடுங்க சண்டை போடுங்க சொல்கிறதோ அப்படிலாம் கிடையாது. அதுக்கப்புறம் வந்து ஆண்டர்சனும் அஸ்வினும் ஃபைட் பண்ணும்பொழுது ஸோ கூட இருந்தார். ஸோ இப்படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன் ஃபீல்ட்லையும் ஆஃப் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2017 டெஸ்ட் சீரீஸில் வந்து உங்கள் பிளேயர்ஸ் சரியாக ஆடாதவங்கன்னு சொல்லும் பொழுதும், தென் அதுக்கப்புறம் ஒரு இன்டர்வியூவில் வந்து இந்தியன் பிளேயர் சரியாக ஆடுறதில்லன்னு சொல்லும் பொழுதும், என்னோட டீம் பெஸ்ட் டீம், என்னோட பிளேயர்ஸ் பெஸ்ட் பிளேயர்ஸ், தென் அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்தியன் டீம் பிடிக்கலன்னா கிளம்புங்க, வெளிநாட்டுக்கு போங்க அப்படிங்கிறதையும் சொன்னவர். ஆன் ஃபீல்டு ஆஃப் ஃபீல்டில் எப்போவுமே தன்னோட டீம் பிளேயர்ஸுகளுக்காக தன்னோட டீமுக்காக நிற்கக்கூடிய ஒரு கேப்டன், ஒரு பிளேயர், ஒரு டீம், ஒரு டீம்மேட் அப்படிங்கிறத நான் விராட் கோலி நான் அடித்து நான் கண்டிப்பாக சொல்லுவேன். எல்லாமே பார்ட் அண்ட் பார்சல், ஓகேங்களா? ஒரு பேட்ஸ்மேன் ரொம்ப நேரம் நிற்கிறாங்க அப்படின்னா அவங்களோட டெம்பரமெண்ட்டை டெஸ்ட் பண்ணணும். பால் மூலமாகவும் சரி, பேச்சு மூலமாகவும் சரி, சைகை மூலமாகவும் சரி, எப்பவுமே திரும்ப அவர் கொடுத்துக்கிட்டு தான் இருந்துகிட்டு இருக்காரு. திரும்ப கொடுக்குறாருங்கிறத தாண்டி பேட்டின் மூலமாகவும் வார்த்தைகள் மூலமாகவும் கொடுத்துட்டு இருக்காரு. சரி, ஓகேங்க, நான் அதில் முடிச்சுக்கிறேன். விராட் கோலியோட அக்ரெசிவுக்கும் அவரோட எனர்ஜிக்கும் ஆட்டிடியூடுக்கும் நான் பெரிய ஃபேன். எப்படி கேன் வில்லியம்சனோட பொறுமைக்கும் துன்பத்துலையும் சிரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய ஃபேனோ, dhoniயோட அமைதிக்கு பெரிய ஃபேனோ, ரோஹித்தோட ஒரு சமயோஜித புத்திக்கு ஒரு பெரிய ஃபேனோ, அதே போல் கோலியோட செலிப்ரேஷனுக்கு நான் பெரிய ஃபேன். இந்த அக்ரெசிவ், இந்த ஆட்டிடியூட், இந்த எனர்ஜி, இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50 ODI hundreds, Border Gavaskar Trophy வெற்றி, அதுக்கப்புறம் டெஸ்ட்டில் 5 வருஷம் தொடர்ந்து நம்பர் 1 பிளேஸ்லையும் WTCயில் 2 தடவையும் அண்ட் இப்போ இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் பவுலிங் யூனிட்டை உருவாக்குச்சு. தென் மெல்போர்னில் பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக T20 world கப்பில் ஒரு பெஸ்ட் எவர் ஒரு T20 மேட்சை வின் பண்ணி கொடுத்ததும் இந்த ஆட்டிடியூட், இந்த எனர்ஜி தான். சச்சினுக்கு அப்புறம் கிரிக்கெட்டுக்கு இவர் தான்ப்பா அப்படின்னு கொடுத்ததும் இந்த அக்ரெசிவ், இந்த ஆட்டிடியூட், இந்த எனர்ஜி தான். அண்ட் க்ரௌடு, நாங்கள் டெஸ்ட் மேட்சுக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னா க்ரௌடு அடிக்கடி கூப்பிட்டு பேசி இன்வால்வ் பண்ணுவார். தென் யாராவது பவுலிங் போடுறாங்க, அவர் ஃபீல்டர் நிற்கிறாருன்னா கோலி கோலின்னு கத்துனா அவர் பேரை சேன் பண்ணுங்க, இந்தியா இந்தியன் கத்தாமல் அவர் பேரை சேன் பண்ணுங்க, இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோலி பவுண்டரி லைன் இருந்தாலும் ஸ்லிப் இருந்தாலும் வந்து ஸோ பண்ணிக்கிட்டே இருப்பார், செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஸோ இந்த காலத்து கிரிக்கெட்டின் ஒரு அம்பாசிடர், அவரை கண்டிப்பாக நீங்கள் கை காமிக்காதீங்க. கை காமிச்சிங்க அப்படின்னா உங்களை வந்து ஒரு 3 விரல் காமிக்கும், ஓகேங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. தென் என்னோடய வீடியோ இந்த வீடியோ நிறைவடையுதுங்க. ஆனால் ஒன்று சொல்லட்டுங்களா, விராட் கோலி டெஸ்ட் கேப்டன்சியில் இந்த மாதிரி அக்ரெசிவாக ஆட்டிடியூடாக எனர்ஜியாக ஒரு ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக பென் ஸ்டோக்ஸ் விக்கெட் எடுத்ததுக்கப்புறம் விரலை வச்சு வாயில் வச்சு மூணாரு. திரும்பி விராட் கோலி அதை திரும்ப கொடுத்தாரு. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்பொழுது எப்பா இந்தியாவுக்கு ஒரு அக்ரெசிவான கேப்டன் கிடச்சிட்டாரப்பா அப்படின்னு சொல்லி கொண்டாடினாங்க. ஆனால் இப்போ ஆர்சிபிக்காக அவர் சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டாக அந்த செலிப்ரேஷன், ஏன்னா சிஎஸ்கேக்கு அகேன்ஸ்டாக பெற்ற விக்டரி அப்படிங்கிறது 6 தோல்விக்கு அப்புறமா திரும்பி அடுத்த ஒரு 6 விக்டரி முடியவே முடியாதுடா. அதாவது அவரோட பேட்டிங்கை கிரிட்டிசைஸ் பண்ணுறாங்க, ஸ்லோவாக ஆடிட்டு இருந்தார் அப்படிங்கிறது ஒன்று இருந்துகிட்டு இருக்கு.
அவ்வளோ ட்ரோல்ஸ், அவ்வளோ நெகட்டிவ் தாட்ஸ், அவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ், முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை, 0% 2% தான் இருக்குது அப்படின்னு, 0.2% தான் இருக்குது பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கும்போது அங்கேருந்து ஒருத்தவங்க மேலே வராங்க, ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம், ஜெயிச்சுட்டு இருக்கோம், ஜெயிச்சுட்டு இருக்கோம், சிஎஸ்கேவை ஜெயிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சிஎஸ்கே மாதிரியான ஒரு டீமை ஹோம் கிரவுண்டில் எங்களோட முடிவு அப்படிங்கிறது எங்களோட ஹோம்லேயே முடியலை அப்படிங்கிறத நினச்சி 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 செலிப்ரேட் பண்ணும்போது அப்படிப்பட்ட ஒரு செலிப்ரேஷன்ஸ் தாங்க அது வரும். அது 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 அதான் சொல்ல முடியாதுங்க. நீங்கள் தோற்று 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 கடைசியாக வெற்றி வெற்றிக்கு பக்கத்தில் வெற்றி பக்கத்தில் வெற்றி பக்கத்தில் நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கு அந்த அப்போதாங்க அது வழியே தெரியும். நீங்கள் எல்லாரும் ஜெயிச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தோற்றுக்கிட்டே இருந்து நீங்கள் ஜெயிச்சு பார்த்தீங்கன்னா நீங்களும் செலிப்ரேட் பண்ணுவீங்க. முன்னாடியே செலிப்ரேட் பண்ணலாம்னு சொல்லாதீங்க. அந்த நேரத்தில் அந்த மொமெண்ட்டில் செலிப்ரேட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கணும். எமோஷன்ஸை உள்ளே கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒன்றும் நம்ம ரோபோட்ஸ் கிடையாது, humans. So end of the day we are humans. அதை ஒரு கண்ட்ரோலாக வச்சுக்கிங்கன்னு சொல்லும்போது ஒவ்வொருத்தவங்களுக்கும் எமோஷன்ஸோட அளவு அப்படிங்கிறது ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கும். சில பேர் சின்ன விஷயத்துக்கு எமோஷன் ஆவாங்க, சில பேர் வந்து பெரிய விஷயத்துக்கு வந்து எமோஷன் ஆவாங்க. ஸோ அளவு அப்படிங்கிறது மாதிரிலாம் ஒருத்தவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ஸ்போர்ட்ஸ்லேயும் நீங்கள் கொண்டு வராதிங்க. சொசைட்டியோட வச்சுக்கோங்க. சொசைட்டியில் பண்ணுறது ரொம்ப தப்பு அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். தென் வீடியோ நிறைவடையுது. நிறைய பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நிறையாக்கு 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 நான் பேசிட்டேன். அண்ட் because இங்கே அதுதான் தேவை. அப்புறம் சொல்லிக்கிறேன், கோலி இது கோலியால் மட்டும்தான் அந்த ஆட்டிடியூட், அந்த அக்ரெசிவ், அந்த எனர்ஜியோட இருக்க முடியும். கோலியோட ஃபேன்ஸ் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க, சோஷியல் மீடியாலையும் சரி அண்ட் பொது வெளியிலையும் சரி வந்து பார்த்தீங்கன்னா அதே எனர்ஜியோட அதே ஆட்டிடியூடோட சுற்றுனீங்க அப்படின்னா கோலியால் அது சமாளிக்க முடியும், கோலியால் அது பண்ண முடியும். ஆனால் உங்களால் அதை பண்ண முடியாது. செய்கூலி சேதாரம் உங்களுக்கு வரும். கிரிக்கெட்லேயும் நீங்கள் கோலி ஃபேன்ஸாக இருக்கீங்களா, கோலியோட ஃபேன்ஸாக இருங்க, அட்மையர் பண்ணுங்கள், அவரோட கிரிக்கெட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆனால் அந்த அந்த எனர்ஜி அந்த ஆட்டிடியூடை வந்து ஃபாலோ பண்ணும் பட்சத்தில், அது உங்களால் கண்ட்ரோல் பண்ணும் பட்சத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்குதுன்னா பண்ணுங்க. ஆனால் செய்கூலி சேதாரம் வாங்கிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். கோலி இப்படி இருந்தால் பிடிக்கும், ஆனால் கோலி மாதிரி நான் இப்படி பண்ணுறேன்னா எனக்கு அது பிடிக்காது. வீடியோ நிறைய மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். சொல்லிட்டேன் சொல்லிட்டேன், திரும்ப சொல்லிட்டேன், பார்த்துக்கோங்க.